அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் பீஸ்ஃபுல்லான ஏரியாவில் இந்த வீடு இருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஃப்ரண்ட்டில் நல்ல போர்ட்டிகோ கார் பார்க்கிங் ஸ்பேஸோட கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சக்தி ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் எழுப்பி கார் பார்க்கிங் கேட் போட்டிருக்காங்க. வெளியில் ஒரு பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. குறும்பபாளையம் பக்கத்தில் பெத்தநாயக்கம்பாளையமில் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. Newly constructed house, ready to move. Two B H K வீடு. மொத்தமாக வந்துட்டு மூன்றரை சென்ட்டில் இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஆயிரத்தி இருநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. பூஜா ரூம் வந்து ஹால்லேயே சின்னதாக அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட்டோடையும் வந்துடுது. நல்ல ஒரு எல் ஷேப் கிச்சன், நல்ல ஒரு வென்டிலேஷனும் இருக்குது. போர்வெல், இபி கனெக்ஷன் எல்லாமே உண்டு. இந்த வீட்டோட மொத்த விலையும் வந்து அறுபது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் சக்தி ரோடில் குறும்பபாளையம் பக்கம் பெத்தநாயக்கம்பாளையம்ல இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.